இசையை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி ஜமுனாவும் நாட்டியத்திலே புதுமையான முயற்சிகளை பண்ணிட்டு இருந்தா. இலக்கண சுத்தமா ஆடுறதை விட தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்த இலக்கணத்தை மாத்தி அமைக்கலாங்கிறது அவளோட வாதம். கலைகளை பத்தியான இந்த பார்வை என்னையும் ஜமுனாவையும் ஒன்று சேர்த்துச்சு.
Hello sir, good night sir. How are you sir?
நல்லா இருக்கேன்.
Good night sir.
Hi Vikrama, என்ன இந்த நேரத்தில் surprise visit? Just 2 minutes, I'll be back. Why don't you sit?
Okay okay. நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் இல்லையா?
Oh <laughs> Vikrama, you are just <laughs> anyhow, thank you.
ஏ
எத்தனை நாள் என் கையை பிடிச்சிக்கிட்டு மைல் கணக்கா நடந்திருப்பேன். என் கைவிரல் அளவு உனக்கு தெரியலையா? ஏன் நான் குண்டாயிடுவேன்னு நினைப்பா?
ஏய்
Just a minute. Hello, हाँ जमुना ही बात कर रही हूँ। माँ कैसे है? नहीं नहीं, मुझे यहाँ बहुत काम है। हाँ बस बाद में बात करेंगे।
யார?
அப்பா
ஏய், அதுக்கு ஏன் டென்ஷன் ஆயிட்டேன்?
டெல்லியில் 6 வருஷத்துக்கு முன்னாடி டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு இருந்தேன். அரங்கேற்றத்துக்காக ஒரு பெரிய டான்ஸ் ட்ராமாவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். லேட் ஆயிடுச்சு. ரொம்ப லேட் இல்லை, 10, 10:30 இருக்கும். வீட்டுக்கு போனேன். கதவெல்லாம் பூட்டிட்டு எல்லாரும் படுத்துட்டாங்க. கத்தி கத்தி தொண்டை கிழிஞ்சுது. வீம்பு பண்றாருன்னு தெரிஞ்சு போச்சு. பக்கத்துல பூந்தொட்டி ஒன்னை எடுத்து ஜன்னல்ல எரிஞ்சேன். அப்பதான் அப்பாவுக்கு சொரணை வந்துச்சு. அவர் கோவமா செவந்த கண்ணோட வந்தாரு. ஆனா கதவை திறக்கல. இது வீடு, சத்திரம் இல்ல. பொண்ணுன்னா நேரத்துக்கு வர வேணாமா? சத்தம் பேசினாரு. அது என்ன விக்ரமா, ஆம்பளைனா ஊரை சுத்தலாம், பொண்ணுனா வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கணுமா? சாரின்னு சொன்னேன். வெறிச்சி உத்து பார்த்துட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். மெட்ராஸ், கலாக்ஷேத்ரா, டான்ஸ், எல்லாத்துக்கும் மேல விக்ரமா இங்கேயே செட்டில். எப்போவாவது ஒரு தடவை அப்பா கிட்ட இருந்து இப்படி நடுராத்திரில போன் வரும். அவருக்கு நெஞ்சு வலி, அந்த வலி வந்துருன்னு. நான் என்ன போறவளா?
ஏய், லுக்கியா, அப்ப நீ பண்ணது சரியானாலும் இப்ப அவங்களும் உணர்றாங்க இல்லையா? ஏன் நீ அவங்கள போய் பார்த்து?
விக்ரமா ப்ளீஸ், வேணாம், அதை பத்தி பேசாதீங்க. இப்போ நான் உங்களோட இருக்கேன். I am very happy. Let me enjoy it. Vikrama, நாளைக்கு நான் என் ட்ரூப்போட கோவா கிளம்புறேன். I hope I will do my best there. ஏய், மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவலில் உன்னோட கம்போசிஷனுக்கு தான் நான் ஆட போகிறேன். அதுக்குள்ளேயாவது அது ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன்.
What about dinner?
எனக்கு பால் மட்டும் போதும். உனக்கு வேணும்னா சாண்ட்விச் ரெடி பண்ணுறேன்.
ஏய், I'll take care. Okay okay
Vikrama, ஒரு வாரத்தில் திரும்பி வந்துடுவேன்.
okay.
என்னாச்சு விக்ரமா?
வசுந்தரா டாக்டரை பார்த்தேன்.
என்ன சொன்னாங்க? கோவால என்ன விளையாட்டு விளையாடுனீங்கன்னு கேட்டாங்களா?
Are you not serious? நீ பிரெக்னென்ட் ஆயிருக்க, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஜமுனா, நாம் ஒரு முடிவெடுத்தாகணும்.
முடிவா?
கல்யாணம் அவசியம், அவசரமும் கூட.
விக்ரமா, கல்யாணத்தை பத்தி இப்ப நான் யோசிக்க முடியாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்காக இப்ப நான் தயாராகிட்டு இருக்கேன். கோவா டான்ஸ் ஃபெஸ்டிவல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். ஸோ மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவல் என்னோட அடுத்த லட்சியம்.
அதுக்காக
கருவை கலைச்சிடலாம். மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். குழந்தைய பத்தி அப்புறமா யோசிக்கலாம்.
ஜமுனா, எனக்கு இது ரொம்ப முக்கியம். நம்மோட முதல் ஸ்பர்சத்திலே உருவான ஜீவன் என்னால கருக்கலைப்புக்கு ஒத்துக்க முடியாது.
வள்ளி பாண்டியன் மாமாவோட நிர்பந்தத்தினால எங்க கல்யாணம் நடந்துச்சு.
இதெல்லாம் என்ன விக்ரமா? யாருக்காக யார் நடத்துற நாடகம் இது?
என்னைக்காவது நடக்க வேண்டியதானே கல்யாணம். அது இப்ப நடந்துருச்சு, அவ்வளவுதானே.
என்னைக்காவது சாக வேண்டியதுதானே? சோ இப்பவே விஷம் குடிச்சு ரெண்டு பேரும் சாகலாமா?
ஜமுனா ப்ளீஸ்.
விக்ரமா, அந்த மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவல் எனக்கு ரொம்ப முக்கியம்ப்பா. Please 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 please. அதுக்கப்புறம் 1 இல்லை 2 இல்லை 1000 பிள்ளைங்க உனக்கு பெற்று தரேன். என்ன போட்டுமா? போட்டுமாப்பா? நீ அடையாளத்தை அழிச்சிட்டு அடுப்பங்கரைக்கே அனுப்பலான்னு பாக்குறேன். உனக்கு குழந்தை வேணும், அவ்வளவுதானே? சரி, நான் ஆடுற வரைக்கும் நீ பாடாம இருக்கியா?
ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறேன்? நான் உன்னை எப்பவுமே ஆட வேண்டாம்னு சொல்லலையே. இந்த குழந்தைய பெற்று
நானும் எப்பவும் பாட வேண்டாம்னு சொல்லலையே. குழந்தை பிறந்து சீராட்டி பாராட்டி வளர்த்துட்டு அப்புறமா ஆட ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் உன்னால பாடாம இருக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
நான் பாடாமத்தான் இந்த குழந்தைய நமக்கு கிடைக்கும்னா நானும் மேடை ஏறி பாடலை.
Megha, this is for you. இது உனக்காக தான்.
ஹே எஸ், வாங்கிக்க.
நீ இல்லைன்னா
Come on, take it.
Come on,
எங்களால ஜெயிச்சிருக்கவே முடியாது.
Come on,
Please,
take it yeah.
it's for you. Come on.
you deserve it.
Obviously இது உனக்கே தான்.
வாங்கிக்கோ.
Yes, yes.
Thank you
அம்மா, இந்த ப்ரோக்ராம நீ பார்த்துட்டு இருந்தா இது உனக்காக, உன்னால. I love you மா. I love you. Please accept this மா.
Megha, all the best.
Come on, ஏன் பயப்படுறேன்? Come on. Jamuna, Jamuna, Megha, கவலைப்படாத. ஏன் அழுகிறேன்? மேகா,